இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தியும் என் சன்னோட எயிட்டீன்த் பர்த்டேவும் ஒரே நாளில் விழுந்திருந்தது. ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுற விதமாக காலையில் எழுந்ததுமே ஃப்ரெஷ்ஷாக வெயில் வர்றதுக்கு முன்னாடி ஒரு மரம் நட்டுட்டு இந்த டேவை ஸ்டார்ட் பண்ணுறோம். மரம் செடிலாம் நடும்போது நம்ம குழி எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற டூல் இது. இதை நான் அமேசானில் வாங்கியிருந்தேன் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு. எர்த் ஆகர் டூலு. இதை யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி குழி எடுத்துகிட்ருக்கோம். ரொம்ப ஈஸியாகவே இது வந்து மண்ணை நமக்கு தோண்டி கொடுக்குது. ஒன் வீக் முன்னாடியே நர்சரியில் சப்போட்டா மரக்கன்று வாங்கி வச்சுருந்தோம். ஸோ நம்ம தோட்டத்தில் ஒரு நல்ல இடமா பார்த்து சப்போட்டா மரக்கன்றை இன்றைக்கி நடவு பண்ணியாச்சு. என் சன்னோட ஃபிஃப்டீன்த் பர்த்டே அன்னைக்கு தான் நான் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் டேஸில் நாம் ஒரு நல்ல விஷயம் செய்யும்போது அது நமக்கு ஒரு நல்ல மெமரபிள் டேவாக இருக்கும். மரம் நட்டுட்டு குளித்து ரெடியாகி பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு பர்த்டே ஸ்பெஷலாக பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். அடுத்ததாக ஈவினிங் நம்ம வீட்டு விநாயகருக்கு பூஜை போட போகிறோம். பூஜைக்கு தேவையான நைவேத்தியம்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். குக்கர் யூஸ் பண்ணாமல் பாத்திரத்தில் ஒன்றரை கிலோ அளவில் தக்காளி தம் பிரியாணி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதே டைமில் என்னோடய பொண்ணு என் சன்னோட பர்த்டேக்காக ராகி கப் கேக்ஸ் ரெடி பண்ணிகிட்ருக்கா. கப் கேக்ஸ் எல்லாமே சூப்பராக பேக் ஆகி வந்துட்டுருக்கு. அதே டைமில் என்னோடய சன்னும் என்னோடய ஹஸ்பண்டும் வீட்டில் பூஜைக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸில் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. வீட்டு நிலவாசல் முன்னாடி இருக்கிற மெட்டலில் என்கிரேவ் பண்ண நம்ம பிள்ளையாருக்கு மாலை போட்டு ரெடி பண்ணியாச்சு. நம்ம வீட்டில் நான் மூணு பிள்ளையார் சிலைங்க வச்சுருக்கேன். நம்ம பிளேட் டெக்கரேஷன்ஸ் எல்லாத்துலேயும் கலந்துக்கிற குட்டி மினி கோல்டன் பிள்ளையார் ஒன்று, அபிஷேகம்லாம் செய்கிறதுக்கு ஏதுவாக கல்லாலான மீடியம் சைஸ் பிள்ளையார் ஒன்று, அதை விட பெரிய சைஸில் மெட்டலாலான பிள்ளையார் சிலை ஒன்று வச்சுருக்கோம். ஸோ இவங்க எல்லாரையுமே வீட்டு லிவிங் ரூமில் பிரதிஷ்டை பண்ணி பூஜைக்கு ரெடி ஆகிட்ருக்கோம். சதுர்த்தி ஸ்பெஷலாக பொங்கல், தக்காளி சாதம், ராகி கொழுக்கட்டை, சுண்டல், கார கொழுக்கட்டை, அப்புறம் நாட்டு சக்கரை கொழுக்கட்டையும் செஞ்சுருக்கோம். என் சன்னோட பர்த்டே ஸ்பெஷலாக இந்த தடவை கப் கேக்ஸையும் ரெடி பண்ணி நைவேத்தியமாக வச்சுருக்கோம். கல்லாலான பிள்ளையாருக்கு பால், தேன், பழம் இதெல்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணிகிட்ருக்கோம். அபிஷேகம் முடிஞ்சதும் அலங்காரம், அடுத்ததாக விநாயகர் துதியும் பஜனையும் பாடியாச்சு.
போற்றி.
ஓம் சங்கல்ப கணபதியே போற்றி.
ஓம் சங்கல்ப கணபதியே போற்றி.
ஓம் கணனகர்ண கணபதியே போற்றி.
ஓம் கண கணபதியே போற்றி.
ஓம் டம்ப கணபதியே போற்றி.
ஓம் டம்ம கணபதியே போற்றி.
நிறைவாக விநாயகருக்கு பூஜை செஞ்சு முடித்ததும் திருப்தியாக பர்த்டேவும் செலிப்ரேட் பண்ணி முடிச்சாச்சு.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Siddharth. Happy birthday to you.